வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். நம்ம சனி பகவானுக்கு பிரீத்தி அப்படிங்கிறது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வை லக்னத்துக்கு பட்டாலோ இரண்டாம் பாவகத்துக்கு பட்டாலோ, இரண்டாம் பாவகங்கிறது வருமானம், லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர். இந்த ஜாதகருக்கு சனி பகவானுடைய தன்மை இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்னா கொஞ்சம் மந்தமான தன்மை அப்படிங்கிறது இருக்கும். வருமானத்தில் இருந்தாலுமே அங்கே வருமானம் குறைவு, இல்லைன்னா வருமானத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை, சேமிப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்காது. உங்களுக்கு அனாவசியமாக செலவு பண்ணுறது அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலோ ஏழாம் இடத்துல சனி பகவான் பார்த்தாலோ திருமண தாமதம் தடை அப்படிங்கிறது சொல்றாங்க. சிலருக்கு வந்து ஒரு 6 மாசம் மூத்த பெண் அப்படிங்கிறது அங்கே அமையும், அந்த ஆண் ஜாதகராக இருந்தது அப்படின்னா. சில பெண் ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா இளமையான ஆண் அப்படிங்கிறதே அமையும். இந்த சனி பகவான் வந்து அந்த வேலையை செய்ய வைப்பாரானா அவங்க ஜாதகத்துல செய்ய வைப்பார். Thirumanaporutham பார்க்கும்போது நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லுவோம், பெற்றோர்கள்ட்ட, உத்திரட்டாதி நட்சத்திரம் போகுது அப்படின்னா பையனுடைய வயதை காட்டிலும் பெண்ணிற்கு 1 வயதோ 6 மாதமோ மூத்ததாக இருந்தாலும் சரி, பெண் பாருங்க அந்த மாதிரி தான் பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி இல்லை நாங்கள் கரெக்டாக பார்க்குறோம் அப்படின்னா அங்கே தாமத திருமணமாகத்தான் நடக்கும். திருமணம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதே அவங்கள்ட்ட சொல்லுவோம். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து கன்னியா லக்னம் போயின்னு இருக்குது, அதுல வந்து ஹஸ்த நட்சத்திரம் போயின்னு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் போகும்போது எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையாது. பையன் நல்லா படிச்சிருக்கணும், பார்க்க அழகா இருக்கணும், நல்ல வெல் செட்டில்டா இருக்கணும்னா அந்த மாதிரி இருக்காது. அவங்களுக்கு பார்வைகளுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஆனா எதிர்காலத்துல அந்த அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்.